அக்கா நீங்க செகண்ட் pregnant இருக்கீங்களா அண்ணிமா?
ம் Confirm.
அம்மாவுக்கு யோகா அக்காவை பிடிக்குமா இல்ல அருள் அக்காவை பிடிக்குமா? ஆமா சண்டை.
ஆமாங்க, சண்டை.
ஆமா
இதெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிருக்கேன்.
அண்ணனோட ஒர்க் வந்து இரும்பு கடை தான்.
ரெண்டு வருஷமா என் புருஷனை தேங்காய்
பட் வந்து
ரெண்டு வருஷமா நான் இல்ல கடையில. நான்
இங்க பாருங்க அத்தை, அவ்வளவுதான் உங்களுக்கு.
இங்க இரு, என் முன்னாடி திட்டுன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவு பாத்துக்க.
ஏய்
ஏ என்ன உனக்கு பிரச்சனை? வெளியே போல விட்டு விட்டு.
ஏய், வீட்டை விட்டு வெளியே போ.
வயசு அழுகுறா. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன் வைஷ்ணவி மஞ்சுளா சண்முகத்தாய்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன் மஞ்சு.
ஹாய் சொல்லு அங்க.
ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு என்ன வீடியோ
இதான் என்னைய பத்த அம்மா. ம் சரி சொல்லிடு.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் வந்து நீங்க குடும்பமா உட்காந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க நிறைய பேர் மிஸ்ஸிங், நிறைய பேர் மிஸ்ஸிங்கு.
இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்கா? ஆமா, எங்க அப்பா மிஸ்ஸிங்கு, அவர் வீட்டுக்காரர் மிஸ்ஸிங்கு, அடுத்து லட்சுமி மிஸ்ஸிங்கு, அருள் மிஸ்ஸிங்கு, மைதர்சன் மிஸ்ஸிங்கு, மகிழன் மிஸ்ஸிங்கு. அவங்களாம் மூணு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா சரியா போயிரும். இப்போ வீடியோ நல்லா இருக்கும். இன்னும்
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நீங்க நிறைய பேர் கேட்டு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்னன்னு பார்த்தோம்னா
ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கொண்டாங்க போனை.
கொஸ்டின் எங்க இருக்கு?
எங்க என் ஃபோன் நல்லா இருக்கு பாரு.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து என்ன நான் போட்டாச்சு, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க.
கொஸ்டினே எடுக்காம நாங்க கூட உட்காந்துருக்கோம். நிறைய பேர் கமெண்ட். இப்போ வந்து குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு கமெண்ட்டுக்கு நாங்கள் வந்து ரீப்ளே பண்றோம்.
நாலஞ்சு இல்லைங்க, எல்லாத்துக்கும் வந்து ம் வந்திருக்கும்.
நிறைய வந்துருச்சா? அப்படியே இப்போ முப்பத்தி மூணு வந்துருச்சு. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
இப்பதான் போட்டோம் நாங்க.
ஃபர்ஸ்ட் நிறைய லைக் வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, இது ராமண்ணா அம்மாவுக்கு யோகா அக்காவை பிடிக்குமா இல்லை அருள் அக்காவை பிடிக்குமா கேளுங்க ராமண்ணா அம்மாட்ட.
ஆ கேட்டு,
இல்லைன்னா மஞ்சு அக்காவை பிடிக்குமா?
ராமண்ணா
என் முன்னாடி பிடிக்குமா இல்லை லட்சுமி முன்னாடி பிடிக்குமான்னு கேட்குறா.
எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காது. என் ரெண்டு பிள்ளைகளை தான் பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்காதா?
நல்லா டைமிங் அடிச்சிச்சுங்க அம்மா.
என் பிள்ளைகளை தான் பிடிக்கும் எனக்கு.
ஆமா பிடிக்காது, ஆனா பசங்களை பிடிக்கும்.
அது ரெண்டு பேத்தையும் பிடிக்காது, ரெண்டு மனைங்களை மட்டும் பிடிக்கும்.
சரி, சந்தோஷமான விஷயம் தான். எங்களை பிடிக்கும்னு சொன்னா நீங்க வந்து பெருமைப்பட்டுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோ.
யாரும் கோச்சுக்கிறாதீங்க.
ஆமா, இப்படி சொல்றாளே நினைச்சுக்காது.
இப்படி சொல்றாங்களே நினைக்காதீங்க.
ரெண்டு பேருக்கு அப்படி ரெண்டு பேரும் சொல்றதை விட பிள்ளைங்களை பிடிக்கிறது
ஒரு ஆளுக்கு பிடிச்சா, இப்ப என்னைய பிடிக்குதுன்னு சொன்னா நான் சங்கட, அவங்க சங்கடப்படுவாங்க. அவளை அவளை பிடிக்குதுன்னு சொன்னா நான் சங்கடப்படுவேன்றதுக்காண்டி ரெண்டு பேத்தையுமே பிடிக்கவே பிடிக்காது.
சங்கடப்ப அருள் பிடிச்சிச்சு இவ சங்கடப்படுவா அப்படின்ட்டு.
அதுக்கு பிடிக்கும்னு கூட சொல்லியிருக்கலாம். பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்றீங்களே
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சரி, இன்னொரு கொஸ்டின் தான். இது வந்து ஒன்பது லைக் விழுந்திருக்கு அந்த அந்த கொஸ்டினுக்கு. அதுக்கடுத்து உங்களோட யூடியூப் சேலரி என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்களோட யூடியூப் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லேக் வந்திருக்கு, ஒன்று இருபது வந்திருக்கு, ஐம்பது வந்திருக்கு, அறுபது வந்திருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மா ஆறு ஏழு மாசமா அறுபதாயிரம் தான் எங்களுக்கு வருது.
என் மாசமா நாற்பது டு அறுபதுக்குள்ள
அறுபது அறுபதுக்குள்ளே தான் வருது. அதுக்கு மேலே வந்து போகவே மாட்டேங்குது. நாங்களும் முக்கி முணங்கினாலும் அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட எங்களுக்கு வந்து போகவே மாட்டேங்குது.
போக மாட்டேது. அதுவுமே அறுபதாயிரமும் வந்து எனக்குள்ள செலவு ஆயிடுது.
ஆமாம், டக்குன்னு அந்த அந்த இது எல்லாத்துலேயுமே டக்கு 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 டக்குன்னு எடுத்துருவாங்க.
முடிஞ்சது, பத்து நாள்லயே முடிஞ்சிடும்.
அதுக்கடுத்து வந்து மகிழ நில பால் காய்ச்சு அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடை ஃபுல்லாக காட்டி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்றீங்க ராமா?
அது வந்து கம்மிங் சூன் அப்படி சொல்ல மாட்டேன், சொல்றேன் அது எப்படின்னு.
கம்மிங் சூன்.
ஓகே, அதுக்கடுத்து மகிழ நில பால் காய்ச்சுக்கு உங்க குடும்பத்தில் எல்லாரும் வருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
வரமாட்டாங்க,
அது எங்க அம்மா சொல்லும்.
எல்லாருமே வருவோம்.
வரமாட்டேங்கண்ணா.
எல்லாருமே வருவோம். எங்கள் அம்மா வரும், எங்கள் அண்ணன் வருவான், எங்கள் அத்தை பா மாமா வருவாங்க.
சிஸ்டர் ஈவினிங் தான் நான் குளிப்பேன், குளிச்சுட்டு தான் வீடியோ எடுப்பேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன் சிஸ்டர்.
ஊரில் எல்லாரையும் கூப்பிடுவேன், எங்கள் சொந்த பந்தத்தை பூரா.
ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக்.
எல்லாரும் நம்ம வந்து மகிழன் வீட்டு பால் காய்ச்சி வந்து வேற லெவல் பண்றோம், சூப்பரா பண்ணுவோம்.
ஆமா, பெருசா பண்றேன். எப்படின்னா எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாரும் வர வச்சு ஜாம் ஜாம் பண்றேன் பால் காய்ச்சி. நான் கட்டின ஒரு வீட்டுக்காக பெருசா பண்ண போறேன். இதுக்கப்புறம் நான் வீடு கட்டுவேனா கட்ட மாட்டேன்னா அது வந்து அடுத்தது. இந்த ஒரு வீட்டுக்காக எல்லாருமே கூப்பிட்டு எல்லாருமே, இவங்க அண்ணன் தான் வந்து எனக்கு தாய் மாமே, அவருக்கு தான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை. சாமிகிட்ட ஃபஸ்ட்டு அடுத்து அவருக்கு தான் போகணும் ஃபஸ்ட்டு பத்திரிக்கைக்கு வந்து அவர்கிட்ட போய் தாம்பலம் தட்டு எல்லாம் வச்சு ஆச்சியையும் அப்படியே வந்து மாமாவையும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே வருவோம்.
எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு எல்லாமே பண்ணிட்டு.
இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு கா என்னோட கான்செப்டே. பத்திரிக்கை அப்படின்னு முதல்ல நம்மளுடைய குலசாமி, ரெண்டு வந்து தாய் மாமே.
கோயிலு நெக்ஸ்ட் தாய் மாமா, நெக்ஸ்ட் வந்து தங்கச்சி.
தாய் மாமைங்கள்
தங்கச்சிக்கு வந்து முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட். அது
சரி, அடுத்து
அவளே சொல்லி
வந்து அது வந்து எப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சாரி.
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஏய், இன்னொரு ஆள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னொரு ஆள் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது வந்து யோகாவா. மஞ்சு உங்களுக்கு எவ்வளோ சீர் செய்வாங்க?
சொல்லுடி.
இதுக்கு வந்து பதில் சொல்வதற்கு வாய் வரவில்லை.
இது கேட்ட கொஸ்டின் நான் தான், யாருமே கேட்கல. இந்த கொஸ்டின் யாருமே கேட்கல.
செய்வோம்,
செய்யும் போது காமிக்கிறேன்.
அதுக்கடுத்து
விட்டு கொடுக்காம செஞ்சிருவோம்.
இது வந்து எனக்கு கேட்டிருக்காங்க, மகிழனை ரொம்ப பிடிக்குமா இல்லை ராமண்ணாவை பிடிக்குமா? யாரையாவது ஒருத்தர் தான் சொல்லணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. உங்க பேர் மாலதி. உங்க பேரை சொல்லி ஹாய் சொல்ல சொல்லி சொல்லிருங்க.
ஹாய்.
ஹாய் மாலதி.
மாலதி ஹாய். ஆ சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் என் பேரை சொல்லலாம்னு சொல்லிடாதீங்க. எனக்கு வந்து மகிழனை பிடிக்குமா ராம் பிடிக்குமானா ஃபர்ஸ்ட் my Ram தான், அதுக்கடுத்து மகிழன். ஆனால் இப்போ வந்து மகிழன் தான். இவன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவனோட சண்டை போட்டுட்டே இருப்பேன், எனி டைம் சண்டை. இவட்ட கேளுங்களேன்,
அது அப்படிதாங்க இருக்கும்.
எனி டைம் சண்டை போட்டுட்டு தான் என்னை என்னை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இப்போ என்னைய பிடிக்குன்னு சொல்லியிருந்தாலும் நேரம் வாயிலே விழுந்திருக்காடி, என் பிள்ளைய பிடிக்குன்னு சொல்லிட்டா.
ம்,
அதனால நான் வந்து இதை வந்து நான் ஓகே பண்ணிக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ராமண்ணா என்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்னு கேக்குறீங்க.
நான் இரும்பு கடையில் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக ஒர்க் பண்ணிக்கிருக்கேன்.
அண்ணனோட ஒர்க் வந்து இரும்பு கடை தான்.
ரெண்டு வருஷமா என் புருஷனை தேங்காய்
பட் வந்து
ரெண்டு வருஷமா நான் இல்லை கடையில். நான் ரெண்டு வருஷமா கட்டட ஒர்க்கு தான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே மாமாவோட நான் ஒர்க் பண்ணேன்.
கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருந்தாரு எங்க அண்ணன்.
ம் ஆமா,
கொத்தனார்
<laughs>
உண்மைதான்.
கொத்தனார் வேலையும் பார்த்தேன், அப்புறம் கம்பி கட்டுற வேலையும் பார்த்தேன்.
கம்பி கட்ட
அடுத்து வந்து சிவில் இன்ஜினியரா மாதிரி டிசைன்
அவர் இன்ஜினியர்.
ஆள் இல்ல இல்ல ஆல் ஏரியா ஐயா கில்லுன்னு சொல்ற மாதிரி
ஆ.
கில்லிடா அப்படி.
ஆனா அவன் அதுக்கெல்லாம் படிக்கல.
ஆள் வேலையும்
ஆனா நான் நான் அதுக்கு படிக்கல, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருந்தேன்.
ஏ அதுக்கு தாண்டி படிச்சிருக்கான் மெக்கானிக்கல்.
ஆனா வந்து சிவில் ஒர்க் எனக்கு தெரியாது.
பைக்
ஆனா நான் தான் டிசைன் போட்டு அந்த வீட்டை க- கட்டினது. நான், இவ, அடுத்து வந்து எங்க அத்தை, மூணு பேர் சேர்ந்து தான் அந்த டிசைன்.
எவ இவ எவ
இவ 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 இந்த
என் பொண்டாட்டி.
இவ இவ
இவ. அதுக்கடுத்து யோகா அக்கா என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேக்குறீங்க. நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன்.
இது வந்து பால்வாடி பெய்வு.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் தெரியாது.
இதான் வந்து இங்க வருங்க
பொய் பொய்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அதுக்கடுத்து என்னன்னா, உங்க வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணாம பாக்குறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களை என்னது கேட்டதுக்கு தப்பா நினைக்காதீங்க. என்ன கேட்டிருக்கீங்கன்னு தெரியல, தப்பா நினைக்காதீங்கன்னு போட்டிருக்கீங்க.
எனக்கு புரியல.
ஓகே பரவாயில்ல. அருளோட அண்ணா அண்ணி மஞ்சு ஃபேமிலி உங்க ஃபேமிலி எல்லாரும் ஒன்னா வீடியோ போடுங்கன்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
போட்டுருவான்.
கண்டிப்பா போடலாம்,
கம்மிங் ஜோன்.
கம்மிங் சூன்.
கண்டிப்பா போடுறோம்.
பால் காய்ச்சி போடும்.
ஆ,
பால் காய்ச்சிக்கா
ம்.
எங்க அம்மா கரெக்டா பிடிச்சிருச்சு பாயிண்ட.
ஐயா கில்லிடா.
நான் வேலைக்கு போயிட்டேன்.
ஆ.
பால் காசிக்கு பிடிச்சிருவோம்.
கண்டிப்பா. நெக்ஸ்ட் வந்து மகிதர்சன் பர்த்டேக்கு போ போறீங்களா?
ஆமா,
கண்டிப்பா போறோம். இப்போ வந்து இது வந்து நிற மாசம், அடிக்கடி ரொம்ப வயது. நாங்க இருக்கும் போதே
வலி சொல்லியிருந்த வீடியோ கூட காமிச்சிருந்தோம்ல, அடிக்கடி வலி வரனால வந்து கொஞ்சம் அம்மா வர
நான்
அத்தை மட்டும் வர முடியாது.
முடியல. பட் திடீர்னு வலி வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், எங்களால போற போக முடியாத சூழ்நிலை.
இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க கையை பிடிச்சிக்க ஒரு திட்டுறீங்க, ஏன் இவரை பேசவே விட மாட்டீங்கன்னு. இவர் தப்பு தப்பா பேசுவார், அதனாலதான் இவரை பேச விட மாட்டேன். என்ன ரீசன்னா, ஏற்கனவே நான் வந்து மா குழந்தை பிறக்கும் போது அத்தை வெளியூர்ல இருந்தாங்க.
வெளியூர்ல இருந்தாங்க.
ஆஹ் அருளுக்கு குழந்தை பிறக்கும் போது வெளியூர்ல இருந்தாங்க.
வெளியூர்ல அம்மா மட்டும்.
இவளுக்கு பிறக்கும் போது வெளியூர்ல இருந்துருவானோன்னு ஒரு பயத்துல ரொம்ப இப்ப வந்து அடிக்கடி இவளுக்கு வயிற்று வலி வந்துருது, அடிக்கடி வலிது இப்ப டக்கு டக்குன்னு.
அம்மா இப்ப எங்கேயும் போக முடியாம இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. நேற்று நைட்டு பேசிக்கிட்டே இருக்கிறோம், நைட்டு ஒரு மணி வரையும் பேசிக்கிட்டு.
நம்ம அம்மா இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது.
சொல்ல அவ சொல்றேன் என்னமோ. ஆ
எங்க அம்மா இல்லாம எதுவும் பண்ண முடியாது. அதனால எங்க அம்மா பக்கத்துலயே இருக்கணும். நெக்ஸ்ட் பர்த்டேக்கு எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம்.
நான் லட்சுமண்ட்ட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டோம்.
லட்சுமணன் சரின்ட்டான்.
இல்ல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம், ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி இங்க கேக் வெட்ட போறோம். அது ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து அப்கமிங்ல வந்துட்டு, ஏன்னா மகிழனுக்கு
அதை ஏன் சொன்னீங்க? சர்ப்ரைஸா வச்சிருக்கலாம். சரி ஓகே.
சரி விடுங்க இருக்கட்டும். சர்ப்ரைஸ் உங்கள்ட்ட என்னங்க நாங்க சர்ப்ரைஸ் பண்ண போறோம்?
நோ ப்ராப்ளம்.
இது ஒரு நான் சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் இருக்கு, அது உங்களுக்கு சர்ப்ரைஸ். அது யார்ட்டையுமே நாங்க இதை ரிவீல் பண்ணவே இல்லை.
இன்னும் சொல்லல. ஆ.
அந்த கிஃப்ட் ரொம்ப சர்ப்ரைஸ். ரெண்டு பேத்துக்குமே ஒரே மாதிரி சூப்பரான கிஃப்ட். ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம மகிழனோட பர்த்டேக்கு வந்து இந்த வட்டம் மாமா வரல, போன வட்டையும் வரல. மகிதர்ஷனோட பர்த்டேக்கு இந்த வட்டையும் வரல, அது அதுக்கு போன வட்டையும் மாமா வரல.
அதனால எல்லாத்தையும் ஒன்னா செலிப்ரேட் பண்ணிடுவோம்.
அதனால ரெண்டு பேத்துக்கும்
ஒன்னா வச்சு இங்க தாத்தாக்கு மூலியமா கேக் வெட்ட போறோம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணி, இவளுக்கும் ட்ரெஸ் பண்ணி எல்லாரும் மூணு பேத்துக்கும் ஒரே மாதிரி கேக் வெட்ட போறோம், செலிப்ரேட் பண்ண போறோம். அது என்னைக்குன்றது
அது வந்து குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடியா இல்ல குழ- குழந்தை பிறக்கிறதுக்கு அப்புறமா, அது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பிறந்ததுக்கு அப்புறமாங்கிறது தான் டவுட், கேள்விக்குறி.
அதுக்கடுத்து மஞ்சுக்கா ஹஸ்பண்ட் ஏன் வீடியோக்கே வரதில்ல, அவருக்கு
அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இதுக்கு நான் தான் பதில் பதில் சொல்லணும்.
பிடிக்காதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பிடிக்காதான்னு கேட்டிருக்காங்க.
என்னோட என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த வீடியோ இந்த இதெல்லாம் பிடிக்காது. நானா ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு கெஞ்சி கெதறி ஒரு ஏதாவது ஒரு ரீல்ஸ் எடுப்பேன், நிக்க வைப்பேன்.
நிக்க வைப்பா.
அவர் நிப்பாரு, அவர் வெறப்பா இருப்பாரு.
ரோபோட் மாதிரி நிப்பாரு எங்க அண்ணன்.
அது மட்டும்தான் அவரு. பட் அவங்க ஃபேமிலி இந்த மாதிரி அது எதுவுமே அந்த வீடியோ ஐட்டம்ஸ் பிடிக்காது.
உங்களுக்கும் லெக்சர்களுக்கும் சண்டையா? ஆமா சண்டை, ஆமா சண்டை, வேற வழி இல்ல, சண்டை போட்டு
ஆமாங்க, சண்டைங்க.
ஏன்டி இப்படி சொல்றீங்க? ரெண்டு பேருமே
சும்மா கொஸ்டின் கேக்குறா.
இல்லை இல்லை,
அது சும்மா கேட்டிருக்காங்க.
சண்டை நீங்க ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு எனக்கும் தெரியல.
இங்க பாரு, அவங்க பேர் யாஷிகா.
சண்டைலாம் இல்லை. இப்போ நான் நேற்று கூட வீடியோ கால் மைதர் சண்டை பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் வா ஊ ஆ ஊன்னேன்.
சண்டைலாம் கிடையாது. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நல்ல கெட்ட விஷயம்லாம் இங்க நடக்க, நல்ல விஷயம்னு நினைச்சு நீங்க கேட்கறதா நடக்கவே நடக்காது.
சண்டையை பத்தி கேட்காதீங்க.
பர்த்டேக்கு போவாங்க, செலிப்ரேட் பண்ண போவாங்க, அப்ப பாருங்க.
நாங்கள் இப்போ தென்காசி போகும்போது வீடியோ போடுவோம் பாருங்க. நீங்கள் அவங்க வீடியோ போட்டு முடிச்சோன்னே நம்ம வீடியோ போடுவோம் பாருங்க.
உங்களுக்கு வேணும் இந்த மாதிரி சண்டை போற சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
வேணா வேணா நானும் என் தம்பி அடிச்சுக்கிறேன் பாருங்க.
உங்களுக்கும் ராம அப்பா அம்மாவுக்கும் என்ன சண்டை வந்துச்சு? கொஞ்சம் நாள் பேசாம இருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அது சின்ன பிரச்சனை.
அதுக்கா சின்ன பிரச்சனை, சின்ன இட பிரச்சனை, சின்ன இட பிரச்சனை தாங்க.
எங்க அம்மா முறைக்குது.
சொல்ல முடியாது. பரவாயில்ல, இருக்கட்டும். அது அப்படியே முடிஞ்சிருச்சு, அதை விட்டுருங்க,
அது சின்ன பிரச்சனை. அது சின்ன பிரச்சனை, அது முடிஞ்சிருச்சு.
அது
அது அது சரியா போச்சு.
அதை விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, அதனால் ஒன்றும் இல்லை.
ஆமா, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல எங்க அம்மா ஷார்ட்டா முடிச்சிருச்சு.
அது வந்து ஷார்ட்டா முடிக்கணும்னா அது வந்து ஒரு பிரச்சனையை நான் சொல்ல விரும்பல. அது வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாத்துக்குமே இருந்துச்சு.
ஆமா,
இப்போ அந்த மனஸ்தாப சாப மனஸ்தாபம்லாம் போய் நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டோம். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி சண்டையா திருப்பி பிரிஞ்சுட்டீங்களா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து அஞ்சு நாள் இங்கே தான் இருக்கேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. நான் வரல உள்ள யோகா மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அஞ்சு நாள் இங்கே தான் இருக்கேன். நான் கடையில் இருக்கேன்.
ஏய் காலைல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே அவங்க குட்டீஸ், நீங்கள் கேட்குற மாதிரி அந்த பிரச்சனை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பிரச்சனை, அதை டீட்டெயிலாக சொன்னால் திருப்பி ஏதாச்சும் ஒரு மனஸ்தாபம் வந்துருமோன்னு தான் நாங்கள் அதை இன்னும் யார்கிட்டையுமே ரிவீல் பண்ணலை. இப்போ எல்லாரும் மீடியாக்கெல்லாம் சண்டை எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆனால் அதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஆஃப் பண்ணி மெதுவாக போயிட்டு இருக்கோம். நல்லாயிருக்கும். நீங்கள் யாரும் திருப்பி திருப்பி இந்த கொஸ்டினை கேட்க வேணாம். அக்கா உங்கள் ஃபேமிலி, ராமண்ணா ஃபேமிலி, அருளக்கா ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஒரு வெக்கேஷன் ட்ரிப் போடுங்க. எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும் அக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக போடலாம்டா.
நான் வர முடியாதுமா, அதனால கொஞ்ச நாள் ஆகட்டுமா, வெயிட் பண்ணுங்கம்மா. அப்புறம் என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிருவாங்க எங்கேயாவது, லேட்டா போ.
ஆமா, அந்த பிள்ளைக்காக தான் இப்போ எந்த ட்ரிப்பும் போடல. நானும் பால் காய்ச்சி முடிச்சுட்டு அவளும் குழந்தை பிறந்து குழந்தை பெரிய பையன் ஆயிரும் கொஞ்சோண்டு. அப்புறம் ட்ரிப்பு அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் யாரும் கன்சீவ் ஆக மாட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரிப் அடிச்சிடலாம்.
அது ஏன் நீ சொல்ற? அது பாத்துக்கலாம், அது நெக்ஸ்ட் பாத்துக்கலாம்.
இல்ல அதுக்கடுத்து ஏதாவது ஒண்ணு, நான் இப்போ பால் காய்ச்சி முடிஞ்சிச்சு, அப்புறம் குழந்தை வேணும்ட்டு ஏதாவது இருக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது கன்சீவ் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் போக முடியாது.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், கன்சீவ் ஆக மாட்டோம்.
அது வந்து குழந்தை வந்து எப்படின்னா அவங்க குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரீ ஆயிடுவாங்க அவங்களும். அப்புறமாட்டி ட்ரிப் அடிப்போம் நம்ம எல்லாரும். நானும் ஃப்ரீ ஆயிடுவேன், வீட்டு பிரச்சனையே முடிஞ்சிடும் எனக்கு. அப்புறம் ஜாலியா எங்க அம்மாவை ஏத்திக்கிட்டு கொடைக்கானல்
அதுக்கப்புறம் எல்லா ஊருக்கும் போலாம்.
இந்த கொஸ்டினை கேட்டது
போயிட்டு வருவோம்.
ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு,
யார்?
கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிறாங்க.
மூணாறு எல்லா ஊருக்கும் போகணும்.
கூட்டியே போக மாட்டேங்கிறேன், கூட்டியே போக மாட்டேன். நான் இருக்கிற சரி.
இந்த கொஸ்டின் வந்து இப்போ வந்து சேடான ஒரு கொஸ்டின் தான். இது கேட்குற எப்படி தான் கேட்டீங்கன்னு தெரியல. யோகா அக்கா ராமண்ணா இப்பெல்லாம் நீங்கள் ஒன்றா இருக்கீங்க, எப்போ நீங்கள் லெக்சருள் உங்கள் அம்மா அப்பா மஞ்சு எப்போ சண்டை போடுவீங்க?
என்னங்க கேள்வி கேக்குறீங்க? சண்டை போடுமா? ஏய் எந்திரிமா, வீட்டை விட்டு வெளியே போமா. போடணும்னா இப்ப உடனே போட்டுடலாம்.
இது என்ன கேள்வின்னு எனக்கும் தெரியல. ஆனா
ஆசையா இருக்கா அத்தை? இங்க பாருங்க அத்தை, அவ்வளவுதான் உங்களுக்கு.
இங்க இரு, என் முன்னாடி திருன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏய்
ஏய் என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய் விட்டு வெளியே போ.
வயசு அழுகுறா மாதிரி அவ பயந்துருவா.
இதெல்லாம் கொஸ்டினே இல்லை, தயவுசெய்து இப்படிலாம் கேட்காதீங்க. சண்டைலாம் போட மாட்டோம். நீங்க அந்த சண்டை போட்டு நாங்க பிரிஞ்சதால அந்த மாதிரி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
சண்டை வர மாதிரி இருந்தா நான் கீரை மனமே வந்திருக்க மாட்டேன். நான் அப்படியே அங்கேயே இருந்திருப்பேன். நான் கலண்டுக்குவேன்.
சண்டைலாம் போட மாட்டோம். சண்டைலாம் நீங்க நினைக்கிற மாதிரி சண்டைலாம் வராது.
என்னடி வயசு சண்டைலாம் வராது.
ஓகே அக்கா, நீங்க அண்ணா கூட மூவிக்கு போயிருக்கீங்களா அக்கா?
ஒரு மூவி போயிருக்கு போயிருக்கோம்.
வாய்ப்பில்ல ராஜா.
ஒரு தடவை ஒரு தடவை எங்க ஊர்ல போயிருக்கோம்.
சிவகங்கையில் போனோம்ல ரெண்டு நேரமா
ஆமா, ஒரு தடவை போயிருக்கோம்.
ஏன்னா இங்க கொரோனா டைம்ல கல்யாணம் ஆனதுனால வெளியில போக வாய்ப்பு.
மூவிக்கெல்லாம் போனதில்லை நான். ஆனால் சுற்றுலா நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். ஆனால் மூவிக்கு போனதில்லை. ரெண்டு படம் என்னமோ பார்த்தோம்.
அக்கா நீங்க செகண்ட் பிரெக்னண்டா இருக்கீங்களா அண்ணிமா?
ம் Confirm Confirm
கண் இல்லை.
Confirm.
கன்ஃபார்மா பாத்தீங்களா? இல்ல இப்போதைக்கு இல்ல. அப்படி கன்ஃபார்ம் ஆனா கண்டிப்பா நாங்க சொல்றோம். ஓகே, அருள் அம்மா அப்பா உங்க கூட பேசுவாங்களா? பேசுவாங்களே, பேசுவாங்கல்ல, பேசுவாங்கல்ல, எல்லாரும் பேசுவோம்.
ம் ஏன்ட்ட கேட்குற?
நாங்க எல்லாரும் பேசுவோம், அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே பேசுவோம். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாரும் நல்லா பேசுவோம். பால் காய்ச்சுக்கு எல்லாருமே வருவாங்க, நீங்க பாருங்க.
எல்லாரையும் இன்வைட் பண்ணுவேன் பாருங்க.
மகிழன் ஸ்கூலுக்கு போறான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டீங்க, அதுக்கப்புறம் அப்டேட் எதுவும் இல்லை. மகிழன் ஸ்கூலுக்கு போறானா
அவர்
வாய்ப்பில்ல ராஜா.
இல்லையா?
ஆறு நாள் ஸ்கூலுக்கு போனாரு, அரை மாசம் லீவு போட்டாப்புல,
ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல ஒரு தடவை ஸ்கூலுக்கு போவார், அதோட அவர் போக மாட்டார்.
அவ்வளோதான். அவர் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து ஏஜ் இந்த மூணு வயசு தானே ஆகுது, இப்போதான் மூணு வயசு.
இல்ல அழுது அழுது வாந்தி எடுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு விடுறதுக்கு பயந்து.
வாந்தி எடுத்ததுனால நான் கொண்டு போய் விடலை. எனக்கு அவனை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல. அதனால வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நம்ம வீடு முடிச்சோடனே பக்கத்தில் போய் ஸ்கூலில் சேர்க்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ம் அதுக்கடுத்து உங்க உங்க அண்ணி ஃபேமிலி ஜுவல்லரி கலெக்ஷன் வீடியோ போடுங்க சிஸ். எங்க அண்ணியா?
இல்லை இல்லை மஞ்சிட்ட கேட்டிருக்கா.
ஓ, என்ன என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன் போட சொல்றாங்களா?
ஆ
அது ராம் எங்க ரெண்டு பேத்துக்கும் கேட்டிருக்காங்க. உங்களோட ஸ்கூல் லைஃப்பை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
நிறைய டைம் சொல்லியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க.
ஸ்கூல் லைஃப் மறக்க முடியாது, ஒரே வார்த்தையில சொல்லிடலாம்.
எனக்கும் ஸ்கூல் லைஃப் மறக்க முடியாது. நான் கீரமலை வந்தால் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். உங்களுக்கு லெக்சர்களுக்கு
உங்களுக்கும் திருப்பி வந்து உங்களுக்கும் லெக்சரலுக்கும் சண்டையா? மகிதர்ஷன் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கலையா?
அடாடா.
அருள் ஃபேமிலி மட்டும் அத்து அத் அதுறாங்க அது அதுறாங்க ரீப்ளே ப்ளீஸ். என்னது புரியல.
புரியல, அது என்னன்னு தெரியல.
அருள் ஃபேமிலி மட்டும் அதுறாங்க. நாங்க சண்டைலாம் இல்லை, நீங்க ஏன் சண்டையா சண்டையா சண்டையான்னு கேக்குறீங்க?
ட்ரெஸ்ஸே எடுக்காதது காரணம் வந்து நான் இங்கே கடையில் லோடு ஏற்றி நான் போய்க்கிருக்கேன் எல்லா நாளும். இந்த இப்போ நம்ம போயிடுவேன். நான் லோடு ஏற்றி வச்சுட்டு தான் வந்தேன்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாங்க வீட்டுக்கு போய் தான் எடுப்போம்.
வீடியோ எடுக்கிறேன்,
இல்லை எங்களுக்குள்ள எங்கேயாவது எடுத்துருவோம் ட்ரெஸ்.
எடுத்துருவோம். நாங்கள் எடுத்துகிட்டு தான் போவோம். ட்ரெஸ் எடுக்காமல் இல்லை, ட்ரெஸ் எடுத்துட்டு அதை வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். என்ன
கம்மிங் சூன்.
ஷாப்பிங் வீடியோ கண்டிப்பா போடுவேன் அம்முக்குட்டி, பாருங்க.
அவனுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று எடுத்திருக்கோம், அதை நான் எடுத்துட்டு காமிக்கிறேன்.
ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
நம்ம சர்ப்ரைஸ் இருக்கு, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
ஓகே,
எங்கள் அம்மா பேசவே மாட்டாங்கன்னு கேட்காது. எங்கள் அம்மா ரொம்ப பேசும், ஆனால் இப்போ அமைதியாக இருக்கா.
உங்களை சரி உங்களோட மருமங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ
அதான் முதல்ல ஒரே வார்த்தையா சொல்லிட்டோம்லங்க.
அது இல்லை, மருமலை பற்றி என்ன
என்ன நினை அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நிறையா சொல்லலாம்,
நினைக்க?
ம் சொல்லுங்க.
ஆனால் சொன்னால் கோச்சிக்கிறீங்க, மருமக கோச்சிக்கிறீங்க.
நல்லது மட்டும் சொல்லுங்க, பேர்ட்லாம் அமுத்தி விட்டுருங்க.
ஆ
நல்லது மட்டும்னா நல்லா வீடியோ எடுப்பாள்,
ம்.
ஆ
நல்லா அழகாக சிங்காரிப்பா, அழகாக மேக்கப் போடுவாள். வேறு என்ன
எங்க அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
இப்படிதான் சொல்லுவா. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லு.
என்ன
இப்போ ஒரு பிக்கஸ்ட் ஒரு கொஸ்டின் வர போகுது. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ராமண்ணா வந்து ராமண்ணா அம்மா வீட்டுல அவங்க அப்பாவெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு வீடு வாங்கி தரேன்னு சொன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேக்குறீங்க. நாங்க வாங்கிக்கிருவோம்.
ம் நான்லாம் வாங்கிக்குவேன், நான் சொல்ல மாட்டேன்.
வேணான்னு சொல்ல மாட்டோம், நாங்க வாங்கிக்கிருவோம்.
வேணாம், எங்க வாயிலிருந்து ஒரு தரமா கேளுங்க, வரவே வராது.
கேளுங்க, நான் இங்கேயே வீடு கேட்டேன்னா வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க.
நாங்க அந்த வீட்டை வாடகை வீட்டு கூட இந்த வீட்டுல வந்து இருக்கோம்
நான் இருந்திருக்கேன்.
சார் அங்கே சின்னவங்களுக்கு என்ன வீடு அமையல சார், வெயிட் பண்ணுங்க.
அப்படின்லாம் சொல்லிட்டோம்.
வெயிட் பண்ணு.
ம்.
அந்த வீடு வந்து எவ்வளோ அமௌண்ட்னு அடுத்து கேட்டிருக்கீங்க, அதே பொண்ணு கேட்டிருக்கீங்க. அந்த வீடு எடுக்கல. நான் கடன் வாங்கினது மட்டுமே நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிட்ட வாங்கியிருக்கேன்.
அது முடிச்சிட்டு அந்த ஃபுல் டீட்டெயில் தனியா ஒரு வீடியோ.
முடிச்சுட்டு நான் ஃபுல்லாக அந்த வீடியோ தனியாக போடுறேன். எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட் அதிகமாக வந்துச்சு நான் கண்டிப்பாக போடுறேன் தனியாக. அதை பற்றி நீ கேட்காதீங்க. என்ன இவ்வளோ கட்டிட்டீங்களா வீடுன்னா, அவங்களுக்கு நான் அந்த வீட்டை நல்லா காட்டலைல்ல, காட்டும் போது தெரியும்.
நாங்க எவ்வளவு அமௌண்ட் டீடைல்ஸா வந்து வேற வீடியோல சொல்றோம்.
வீடியோவில் நல்லா தெளிவாக சொல்கிறேன், எதுக்கு எனக்கு அமௌண்ட் அதிகமாக வந்துச்சு, எதுக்கு ரொம்ப கம்மியாக வந்துச்சுன்னு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன்.
அதுக்கடுத்து மஞ்சு அக்காக்கு மஞ்சு அக்காக்கு உங்களை பிடிக்குமா, அருள் அக்காவை பிடிக்குமா? யாராவது ஒருத்தவங்களை தான் சூஸ் பண்ணணுமா?
ஒருத்தர் சொல்லணும்னா
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. ஏங்க இருக்கிற குடும்பத்துல சண்டையை மூட்டி விடுறீங்க?
நெக்ஸ்ட்
ரெண்டு பேரையுமே பிடிக்கும்.
அதான் இதுதான் திருப்பி திருப்பி நிறைய பேர் அருள் அருள் அம்மா அப்பாட்ட பேசுவீங்கன்னா திருப்பி கேட்டிருக்கீங்க. பேசுவோம். ஆஹ் அதான் இந்த கொஸ்டின் தான் இப்போதைக்கு எங்களுக்கு வந்திருக்குது. வேற எதுவும் அவ்வளவா வரல.
ஏதாவது வேற வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் போய் போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை. நாளை கூட எடுத்து
மகிழனோட மகிழனோட ஃபியூச்சர் பிளான் வந்து என்ன வச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க.
அது அவன் கையில் தான் இருக்குது, என் கையில் இல்லை.
அவ என்ன யூஸ் என்ன படிக்கணும்னு சொன்னா அதை படிக்க வைப்போம்.
நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் படிக்க வைப்பேன்.
என்ன பண்ணாலும் பண்ணட்டும்.
நான் ஸ்போர்ட்ஸில் போகிறேன்னு சொன்னால் நான் ஸ்போர்ட்ஸுக்கு கூட்டிகிட்டு போவேன். நான் வந்து ஸ்விம்மிங் பூலில் போகிறேன்னா அவள் அந்த கேட்டகரி. அப்புறம் வந்து நான் ஸ்கேட் போர்டு, நான் வந்து மியூசிக்கில் போகிறேன், நான் வந்து டான்ஸில்,
வைஷ்ணவியை கட்டுறேன்னு சொன்னால் நான் கட்டி வச்சிருவேன்.
வைஷ்ணவியை கட்டுறேன்னு சொன்னா கட்டி வச்சிருவாங்களாம்.
அது இவங்க கட்டி வச்சுருவாங்க.
சரி, உங்க உங்க மகனை பத்தி ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு, கெட்ட விஷயம் ஒண்ணு சொல்லுங்க.
சொல்லு.
நல்ல கெட்ட விஷயம்னா நீங்க வாட்டுக்கு சண்டையவே வச்சுக்காம வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
இவ்வளோ இவ்வளோ இருபத்தி ரெண்டு வயசு சண்டையை வச்சுக்காம வேற ஏதாவது சொல்லு. இருபத்தி ரெண்டு வருஷம் இங்கே தான் இருந்தேன்.
இந்த மாதிரி கஷ்டப்பட்டோம்
நல்ல விஷயங்கிறது வந்து சண்டை போட மாட்டான்.
இப்ப பாருங்க, எங்க அம்மா நிறைய
ம்
என்ன பேசாண்டி கிடப்பான், வீட்டுக்குள்ளே போய் அடங்கி கிடப்பான்.
சண்டை போட மாட்டான். அது அப்பங்க முன்னாடி.
ஆனால் கெட்ட விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியாமல் ஒன்று ஒன்றா செய்வான்.
ம்.
செஞ்சுட்டு மாட்டையில் நான் தான் மாட்டிக்கிடுவேன். இதை மாட்டேன்.
அது அப்பங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கையில. இப்ப இல்லைங்க, இப்ப உள்ளேயே உட்காந்துக்கிட்டு டெய்லி சண்டை தாங்க போடுறான்.
இப்போ என்ன, இப்போ பார்க்க போனால் சண்டை தான் நடக்குது.
ஏதாச்சும் பேசுறேன்னு சொன்னா சண்டை இழுத்துருவான்.
ஆமாம்,
சண்டை இழுத்துருவா. ரெண்டு
இங்க இங்க
ஏதாச்சும் ஒண்ணு இழுத்துருவான்.
பேரும் மூணு பேரும் சண்டை நடக்கும்.
இங்க இங்க இங்கேன்னு சொல்லு.
வீட்டு செல்லு நோண்டிக்கிட்டு இருப்பான்.
இங்க இங்க வீட்டுக்குள்ள சும்மா.
ஆ பேசுடா, ஏதாவது பேசு, இங்கே எதுக்குடா மெனக்கிட்டு வந்திருக்க, அங்கேருந்து வந்து செல்லு நோண்டுறேன்னா உடனே வீட்டு சண்டையை பூரா இழுத்துருவான்.
ஆ.
பிரித்து தரீங்களா, எவ்வளோ பிரித்து தரீங்க, எந்த இதை தரீங்க, எதை கொடுக்குறீங்க, எதை வாங்குறீங்கன்னு தான் கேட்பான்.
பழைய சட்டை சண்டையெல்லாம் இப்ப இழுத்துருவான்.
இதை தவிர எது
என்ன பண்றது, எங்க நிலைமை அப்படி இருக்கு.
சரி, உங்களுக்கு வந்து லட்சுமணன் ரொம்ப பிடிக்குமா, ராமனை ரொம்ப பிடிக்குமா? இப்போ ஒரு ஆளா சூஸ் பண்ணணும்.
ஒரு ஆள் தான் சொல்லணும்.
ரெண்டுமே நான் பெத்த பிள்ளை, ரெண்டுமே என் பிள்ளை,
ஒரு ஆளா சூஸ் பண்ணணும்.
ஏய், ஒரே வயித்துக்குள்ள ரெண்டையும் ஒரே கருவாடுல
ஒரு ஆளை தான் சொல்லணும். ஒரு ஆளை தான் சொல்லணும்.
ரெண்டையும் ஒரே நேரத்தில் பிறந்ததுனால ரெண்டு பிள்ளையும் என் பிள்ளை தான்.
இந்த மாதிரி
ரெண்டு
அவங்க பிள்ளை.
சொல்லி.
அப்படி.
முடியாது,
ஒன்றும் பண்ண முடியாது.
சமாளிக்கிறாங்க.
அப்படி விட முடியாது.
எனக்கு
சரி ரைட்டு.
நான் ராமன் மேலே பாசம் இல்லைன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
வந்து மஞ்சுவை பிடிக்குமானா எனக்கு மஞ்சுவை பிடிக்கவே பிடிக்காது.
வயசு தான் எனக்கு பிடிக்கும், மஞ்சள் பிடிக்காது.
பிடிக்காது.
மஞ்சுவை
எனக்கு காளி சோமா தான் பிடிக்கும், மஞ்சள் பிடிக்காது. வயசு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பிடிக்காதுங்க என்னைய.
மஞ்சுல எங்களுக்கு தான் பிடிக்காது. எங்க அண்ணனை பிடிக்கும், என் மருமகளை பிடிக்கும்.
அவரை பிடிக்கும், மாமா பிடிக்கும். அவர் என்ன சண்டை போட்டாலும் நாங்கள் அதை அடிச்சுப்போம்.
இவங்க நாலு பேரோட எனக்கு என் மகளை தான் ரொம்ப பிடிக்கும். இவங்க நாலு பேரோட என் மகளை தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, மகியை பிடிக்குமா மஞ்சள் பிடிக்குமா? மகி, மைதரிசி, வயசு மூணு பேரு.
மூணு பேரும் பேத்தியை பிடிக்கும்.
ஏன் இந்த கிரிட்டிக்கலான கிரிட்டிக்கலான கேள்வியெல்லாம் இவன் கேட்பான். அதனால நம்ம இந்த வீடியோவை வந்து
சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து இன்னும் வந்து ஆமா, அது வந்து கொஞ்சம் ஷேடான விஷயம் வந்து அது நான்
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ நம்ம உங்களை சந்திக்கிறோம். ஆமா, நெக்ஸ்ட் அது வந்து
ஒரு
கண்டிப்பா சொல்றேன்,
நாங்க
சேடான விஷயமும் இருக்கு, ஒரு இன்னொரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. அது கன்சீவான லேடிக்கெல்லாம் அது வந்து ரொம்ப நல்ல
ஆமா
யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரொம்ப ஹெல்ப்.
யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் தான் அதுவுமே.
நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன டைமே தனியாவே கேட்டுட்டு இருக்கீங்க.
அதுவுமே
ஸோ அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுக்கு அப்கமிங் வரும்.
நெக்ஸ்ட் ஏன்னா நீங்க ஃபேமிலியா வீடியோ போடுறீங்கன்னு திருப்பி ஆரம்பிச்சிடாதீங்க. நீங்க கேட்ட வீடியோ தான் போடுறோம், கொண்டே விடு.
ஆமா, நீங்க கேட்டுட்டு இருக்கிறதா நாங்க ஒன் பை ஒன்னா போடுறோம்.
சரி ஓகே,
ஓகே முடிச்சு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பாய் பாய் சொல்லாத்தா.
பாய்.
பாய்.
பாய்.